தமிழ்தாயின் தலைமகன், பெரியாரின் போர்ப்படை தளபதி, காஞ்சிபுரம் தந்த தனிப்பெரும் தலைவன், சாமானிய மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம் என்றெல்லாம் புகழப்படும் பேரறிஞர் அண்ணாவின் நினைவு நாளில் அண்ணா கடந்து வந்த அரசியல் பாதையை இன்றைய தலைமுறைக்கு அறிமுகம் செய்து வைக்கிறது நியூஸ் செவன் தமிழின் அண்ணாவின் கதை என்ற இந்த செய்தி தொகுப்பு. நீதி கட்சியிலிருந்த அண்ணா பெரியாரின் பாசறைக்கு வந்தது எப்படி? பெரியாரின் தளபதி பெரியாருக்கு எதிராகவே கட்சி தொடங்கியது ஏன்? திராவிட நாடு கோரிக்கையை அண்ணா கைவிட்டதே ஆட்சியை பிடிக்கத்தானா? ஆட்சியை பிடித்த அண்ணா சாதித்துக் காட்டியது என்ன என்பன போன்ற கேள்விகளுக்கு இந்த தொகுப்பில் விடை இருக்கிறது. வாருங்கள், அண்ணாவின் கதையை கேட்கலாம். பட்டு நெசவுக்கு புகழ்பெற்ற காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த நடராசன் பங்காரு தம்பதிக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பிறந்தவர்தான் அண்ணாதுரை. பிறந்த கையோடு குழந்தையை வளர்த்தெடுக்கும் பொறுப்பை தன்னுடைய இளைய சகோதரி ராஜாமணி பொறுப்பில் ஒப்படைத்து விட்டார் பங்காரு. பள்ளிக்கல்வியை காஞ்சிபுரம் பச்சையப்பன் பள்ளியில் முடித்த அண்ணாதுரை பட்டப்படிப்புக்காக சென்னைக்கு வந்து பச்சையப்பன் கல்லூரியில் படித்தார். கல்வியின் மீது காதல் இருந்தாலும் பொருளாதார சூழல் பலமாக இல்லை. அண்ணாதுரையின் தந்தை நடராஜன் வேறு மரணமடைந்து விட்டார். ஆனாலும் அண்ணாதுரைக்கு பேராசிரியர்களும் நண்பர்களும் உதவி செய்யவே அவர்களின் துணையோடு பொருளாதாரத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார் அண்ணாதுரை. படிப்பு கல்லூரி என்று இயங்கிய போதே அண்ணாதுரைக்கு எழுத்திலும் பேச்சிலும் அதிக ஆர்வம் இருந்து வந்தது. சிறு கதைகள், கதைகள், நாடகங்கள் உள்ளிட்டவற்றை எழுதினார். படிக்கும் போதே திருமணமும் செய்து கொண்டார். மனைவியின் பெயர் ராணி. அரசியல் ஆர்வம் அதிகம் இருந்த போதும் பட்ட மேற்படிப்பை முடிக்கும் வரையில் பல்லை கடித்துக் கொண்டு காத்திருந்த அண்ணாதுரை சென்னை ஜார்ஜ் டவுன் கோவிந்தப்ப நாயக்கன் இடைநிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராகச் சேர்ந்தார். ஆனால் அந்த வேயில் ஆறு மாதங்களே தாக்குப்பிடிக்க முடிந்தது. இதற்கு காரணம் அரசியல். ஆம், அண்ணாதுரைக்கு அரசியல் மீதான ஆர்வம் காதலாகவே மாறியிருந்தது. அப்போது சென்னை மாகாணத்தில் காங்கிரசும் நீதி கட்சியும் தான் எதிரெதிர் துருவங்கள். காங்கிரஸை விட நீதி கட்சி மீதே அண்ணாதுரைக்கு ஈர்ப்பு இருந்தது. அந்த கட்சியின் முன்னணி தலைவர்கள் பலரோடும் அண்ணாதுரைக்கு தொடர்பும் ஏற்பட்டது. அண்ணாதுரையின் பேச்சும் எழுத்தும் நீதி கட்சி தலைவர்களுள் ஒருவரான சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியத்தை வெகுவாக ஈர்த்தன. அவர்தான் அண்ணாதுரையை நீதி கட்சியில் சேர்த்தவர். அதன் பிறகு நீதி கட்சியின் பேச்சாளராக பொதுக்கூட்டங்களில் பேசினார் அண்ணாதுரை.
நீதிக்கட்சி ஆதரவு பத்திரிகையில் அரசியல் பொறி பறக்கும் கட்டுரைகளை எழுதினார். நீதிக்கட்சியின் சிறப்பு பேச்சாளராக வளர்ந்து வந்த அண்ணாதுரை சென்னை மாநகராட்சி தேர்தலில் பெத்துநாயக்கன்பேட்டை வேட்பாளராகவும் போட்டியிட்டார். அதுதான் அண்ணாதுரை சந்தித்த முதல் தேர்தல். அதில் அவருக்கு வெற்றி கிட்டாத போதும் அரசியல் மீதும் தேர்தல் மீதும் இருந்த ஆர்வம் குறைந்தபாடில்லை. கிட்டத்தட்ட இந்த சூழலில்தான் திருப்பூரில் நடந்த செங்குந்தர் வாலிபர் மாநாட்டில் அண்ணாதுரைக்கு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. ஆம், அங்குதான் பெரியாரை சந்தித்து பெரியாரின் தொண்டராகவே மாறினார் அண்ணாதுரை. ஒரு கட்டத்தில் பெரியாரிடமே வேலைக்கும் சேர்ந்தார். அண்ணாதுரையின் ஆர்வத்தையும் திறமையையும் உணர்ந்து கொண்ட பெரியார் தான் நடத்திய குடியரசு, விடுதலை உள்ளிட்ட நாளிதழ்களின் துணை ஆசிரியராக அண்ணாதுரையை நியமித்தார். அப்போது அண்ணாதுரையின் ஆரம்ப சம்பளம் அறுபது ரூபாய். பெரியாரின் அணுக்க தொண்டராக இருந்த அண்ணாதுரை அவருடைய போர்ப்படை தளபதியாக மாறியதற்கு மிக முக்கியமான காரணம் ராஜாஜி. அவர் சென்னை மாகாண முதலமைச்சராக இருந்தபோதுதான் இந்தி திணிப்பு முயற்சிகள் தொடங்கின. அதற்கு எதிரான போராட்டங்களுக்கு அண்ணாதுரையை தளபதியாக்கினார் பெரியார். அண்ணாதுரையின் பேச்சும் எழுத்தும் ஏராளமான இளைஞர்களை போராட்டக் களத்துக்கு அழைத்து வந்தன. சுதாரித்துக் கொண்ட ராஜாஜி அரசு அண்ணாதுரையை கைது செய்தது. ஆட்சிக்கு எதிராக மக்களை தூண்டிவிட்டார் என்று சொல்லி நான்கு மாத சிறை தண்டனையும் தரப்பட்டது. அதுதான் அண்ணாதுரையின் முதல் சிறைவாசம். முகமது அலி ஜின்னாவோடு சந்திப்பு, அம்பேத்கரிடம் பேச்சுவார்த்தை என்று முக்கியமான பல தலைவர்களை சந்திக்கும் போதெல்லாம் பெரியாரிடம் மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றியவர் அண்ணாதுரை. அதன் மூலம் பெரியாரின் நம்பிக்கைக்குரிய தளபதிகளுள் ஒருவராகவே மாறினார். அதற்கு அவர் கொடுத்த உழைப்பும் செலுத்திய ஆர்வமும் காட்டிய சகிப்புத்தன்மையும் மிக பெரியவை. விடுதலை இதழில் பணியாற்றிய போது அரசியல், சமூகம், பகுத்தறிவு, கடவுள் மறுப்பு, புராண எதிர்ப்பு, வைதீக மறுப்பு என்று தனக்கு பிடித்தமான துறைகளில் எல்லாம் கட்டுரைகளை எழுதினார் அண்ணாதுரை. தலையங்கம் எழுதவும் வாய்ப்பு கிடைத்தது. பிறகு விடுதலையிலிருந்து விலகிய அண்ணாதுரை காஞ்சிபுரத்தில் நண்பர்கள் உதவியோடு திராவிட நாடு இதழை தொடங்கினார். பத்திரிகை நடத்த பணம் தேவைப்பட்ட போது சந்திரோதயம், ஓர் இரவு போன்ற வெற்றிகரமான நாடகங்களை எழுதி நடத்தினார் அண்ணாதுரை. அண்ணாதுரையின் எழுத்தாலும் பேச்சாலும் கவரப்பட்டு Nedunchezhiyan, E V K Sampath, Mathiyazhagan, N V Natarajan, க அன்பழகன், மு கருணாநிதி என்று பலரும் அவருக்கு நெருக்கமானார்கள். அவர்கள் எல்லோரும் அண்ணாதுரையை பாசத்தோடு அண்ணா என்று அழைக்க அவர்களையெல்லாம் தம்பி என்று அழைத்தார் அண்ணாதுரை. அதன் மூலம் அண்ணாதுரை என்ற பெயர் அன்பின் காரணமாக அண்ணாவாகச் சுருங்கியது. பின்னர் தம்பிகளின் பட்டியலில் K R Ramasamy, T V Narayanasamy, Sivaji Ganesan, M G R, S S R Kannadasan என்று பலரும் சேர்ந்து கொண்டனர்.
இடைப்பட்ட காலத்தில் நீதி கட்சியை நிர்வகிக்கும் பொறுப்பு பெரியாரிடம் வந்திருந்தது. அந்த கட்சியை சுத்திகரிக்க விரும்பிய பெரியார் முதற்கட்டமாக கட்சியின் உண்மை பெயரான தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை திராவிடர் கழகமாக மாற்ற தயாரானார். அதற்கான தீர்மானத்தை சேலம் மாநாட்டில் கொண்டு வந்தவர் பேரறிஞர் அண்ணா. அத்தோடு பிரிட்டிஷார் கொடுத்த பட்டங்களையும் பதவிகளையும் நீதி கட்சி தலைவர்கள் கைவிடுவது, பெயருக்கு பின்னால் உள்ள சாதி பெயர்களை கைவிடுவது, தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து விலகி நிற்பது என்பன போன்ற தீர்மானங்களையும் கொண்டு வந்தார் அண்ணா. அந்த நாள் முதல் நீதி கட்சி திராவிடர் கழகமாக மாறியது. பெரியாரும் அண்ணாவும் இணைந்து பெற்ற மிகப்பெரிய வெற்றி என்று சேலம் மாநாட்டு வெற்றியை பாராட்டி மகிழ்ந்தார்கள் திராவிடர் கழக தொண்டர்கள். ஆனால் அந்த மகிழ்ச்சிக்கு உலை வைக்கும் வகையில் சில காரியங்கள் அடுத்தடுத்து நிகழ்ந்தன. குறிப்பாக திராவிடர் கழகத்தில் கருஞ்சட்டை படையை உருவாக்க விரும்பிய பெரியார் கட்சியின் அனைத்து தொண்டர்களும் கருப்பு சட்டை அணிய வேண்டும் என்று தெரிவித்தார். ஆனால் அண்ணாவுக்கு அதில் விருப்பமில்லை. இத்தாலிய சர்வாதிகாரி முசோலினி தான் கருஞ்சட்டை படை வைத்திருந்தார் என்றார் அண்ணா. அந்த விவகாரத்தில் பெரியார் அண்ணா இடையே கருத்து வேறுபாடு உருவானது. அதன் நீட்சியாகவே புரட்சி கவிஞர் பாரதிதாசனுக்கு நிதி திரட்டும் விவகாரத்தில் அண்ணா மீது பெரியாருக்கு அதிருப்தி உருவானது. அந்த அதிருப்தி இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்க பிரிட்டிஷார் முடிவெடுத்த சமயத்தில் விரிசலாக மாறியது. இந்தியா சுதந்திரமடையும் நாளான ஆகஸ்ட் பதினைந்து திராவிடர்களுக்கான துக்க நாள் என்றார் பெரியார். இதுநாள் வரை பிரிட்டிஷாரின் கைகளில் இருந்த அதிகாரம் தற்போது பிராமணர்கள் பனியாக்கள் வசம் செல்கிறது. ஆகவே இதில் திராவிடர்கள் கொண்டாட ஏதுமில்லை என்பது பெரியாரின் வாதம். அந்த வாதத்தை அண்ணா நிராகரித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து என்பது இந்தியராக, திராவிடராக, தமிழராக பிறந்த எல்லோருக்கும் மகிழ்ச்சிகரமான நாள் என்று தெரிவித்தார் அண்ணா. திராவிடர் கழகத்தின் தலைவர் பெரியாரின் கருத்தை அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணாவே நிராகரித்தது அரசியல் ரீதியாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. திராவிடர் கழகத்துக்குள் பெரியார் அண்ணா இடையே மிகப்பெரிய கொள்கை மோதல் வெடித்திருப்பதாக பத்திரிகைகள் எழுதின. அந்த கருத்தில் நூறு சதவிகித உண்மை இருந்தது. அது அடுத்து வந்த தூத்துக்குடி மாநாட்டில் எதிரொலித்தது. தூத்துக்குடி மாநாட்டுக்கு அண்ணா வரவில்லை. அது பெரியாரின் போர்வாள் என்று கருதப்படும் நடிகர் எம் ஆர் ராதாவை ஆத்திரப்படுத்தியது. மாநாட்டுக்கு தளபதிகள் வராமல் இருக்கலாமா? தளபதிக்குரிய தகுதியை அண்ணா இழந்துவிட்டார் என்றார் எம் ஆர் ராதா. அதற்கு மு கருணாநிதியிடமிருந்து காட்டமான எதிர்வினை வந்தது. அதன் மூலம் பெரியார் அண்ணா இடையிலான உரசல் விரிசலாக மாறியது. பெரியார் அண்ணா உறவு முழுமையாக பிளவுபட்டு விட்டது என்றே பலரும் சொன்னார்கள். அது தவறு என்று சொல்லும் வகையில் வந்து சேர்ந்தது மொழிப்போர். ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் ஆட்சியில் பள்ளி பாடங்களில் இந்தி கட்டாயமாக்கப்பட்டது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தை அறிவித்தார் பெரியார். அந்த போராட்டத்துக்கு அண்ணாவின் ஆதரவும் கிடைத்தது.
போதாது, போராட்டத்தின் தளபதியாகவே அண்ணாவை நியமித்தார் பெரியார். அதன் மூலம் பெரியார் அண்ணா உறவில் லேசான முன்னேற்றம் ஏற்பட்டது. ஆனால் கசப்புணர்வு முற்றிலுமாக வடிந்து விடவில்லை. கசப்புணர்வையும் களையும் காரியத்தை பெரியாரின் தளபதிகளும் அண்ணாவின் தம்பிகளும் ஆளுக்கொரு பக்கமாக செய்தனர். அதன் எதிரொலியாகவே ஈரோடு மாநாட்டுக்கு அண்ணாவை தலைமையேற்க அழைத்தார் பெரியார். அந்த மாநாட்டில்தான் இனி கழகத்தின் பெட்டிச்சாவி அண்ணாவிடம் இருக்கும் என்று சூசகமாகச் சொன்னார் பெரியார். ஆனால் அண்ணாவோ பெட்டிச்சாவி என்னிடம் இருந்தாலும் அதில் உள்ள பொருள் என்றென்றும் பெரியாரிடத்திலேயே இருக்கும் என்று நாசூக்கு காட்டினார். பெரியார் அண்ணா பணிப்போர் ஒரு பக்கம் நடந்த போதும் இன்னொரு பக்கம் திரைத்துறை மீதும் அண்ணாவுக்கு கவனம் இருந்தது. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் நடித்த நல்லதம்பி படம் நல்ல வெற்றி. அடுத்த படமான வேலைக்காரியின் பெயர் பட்டியலில் வசனம் அறிஞர் அண்ணா என்று எழுதப்பட்டது. ஆம், சி என் அண்ணாதுரை அண்ணாவாக மாறி அறிஞர் அண்ணாவாக உருவெடுத்திருந்தார். எல்லாம் சுமூகமாக செல்வதாகவே கட்சியினர் கருதி வந்தனர். ஆனால் பெரியாரோ அதிரடி மாற்றத்துக்கு தயாராகி இருந்தார். ஆம், திராவிடர் கழகத்தின் சொத்துக்களை பாதுகாக்க ஏதுவாக தனது செவிலியராக பணியாற்றிய மணியம்மையை மணம் செய்து கொள்ள முடிவெடுத்தார் பெரியார். இது விஷயமாக ராஜாஜியை நேரில் சந்தித்து ஆலோசித்தார். திருமண முடிவும் ராஜாஜியின் சந்திப்பும் திமுகவுக்குள் பூகம்பத்தை கிளப்பின. சொத்துக்கு வாரிசு நியமிக்க ஒரு சட்டப்படி நடவடிக்கையே இந்த திருமணம் என்பது பெரியாரின் வாதம். அது பொருந்தா திருமணம் என்றார் அண்ணா. திருமண ஏற்பாட்டை பெரியார் கைவிடாத பட்சத்தில் தாங்கள் எல்லோரும் கட்சியிலிருந்து விலகப் போவதாக அண்ணாவும் அவரது ஆதரவாளர்களும் போர்க்கொடி தூக்கினர். ஆனால் பெரியாரோ மௌனத்தையே பதிலாகச் சொன்னார். அந்த நொடியில் திராவிடர் கழகம் இரண்டாக உடைந்தது. கனத்த இதயத்தோடும் கண்ணீர் வழியும் கண்களோடும் தனிக்கட்சி தொடங்க இருப்பதாக அறிவித்தார் அண்ணா. ஆனால் அண்ணாவையும் அவரது ஆதரவாளர்களையும் கண்ணீர் துளிகள் என்ற ஒற்றை வார்த்தையில் நிராகரித்து விட்டார் பெரியார். இதையடுத்து திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரில் தனி கட்சி தொடங்கினார் அண்ணா. தமிழக அரசியல் சரித்திரத்திலும் திராவிட இயக்க வரலாறிலும் இது ஒரு முக்கியமான திருப்பு முனை. செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது சென்னை ராபின்சன் பூங்காவில் நடந்த பொதுக்கூட்டத்தில் வைத்து திமுக என்ற புதிய கட்சியை தொடங்கினார் அண்ணா. கட்சியின் தலைவர் பொறுப்பு பெரியாருக்கானது என்று சொல்லி காலியாக வைத்து கட்சியின் பொதுச் செயலாளர் பொறுப்பை அண்ணா ஏற்றுக்கொண்டார். கட்சியை நிர்வகிக்க உருவாக்கப்பட்ட பல்வேறு குழுக்களில் பிரச்சார குழுவும் ஒன்று. அதன் உறுப்பினர்களுள் ஒருவர் மு கருணாநிதி. புதிய கட்சியை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல தனித்தனி உத்திகளை கையாண்டார் அண்ணா. அவரது ஈர்ப்புமிக்க பேச்சு இளைஞர்களையும் பொதுமக்களையும் கவர்ந்தெழுத்தன.
திராவிட நாடு இதழின் வழியாக கட்சியின் தொண்டர்களுக்கு அண்ணா எழுதிய கடிதங்கள் ஒரே சமயத்தில் நாட்டு நடப்பை எடுத்துச் சொன்னதோடு கட்சியின் கொள்கைகளையும் அடைய வேண்டிய இலக்குகளையும் எடுத்துச் சொல்லின. அண்ணா மட்டுமின்றி நெடுஞ்செழியன், மதியழகன், கருணாநிதி, அன்பழகன் உள்ளிட்டோரும் சிறப்பாக பேசி மக்களை ஈர்த்ததோடு தங்களுக்கென்று தனித்தனி பத்திரிகைகளை நடத்தி வந்தனர். காங்கிரஸ் எதிர்ப்பு, மக்கள் ஆதரவு என்ற இரண்டு அம்சங்களை குறிவைத்து அண்ணா பயணம் செய்தார். அவரை அடியொற்றி அவருடைய தம்பிகளும் வந்தனர். குறிப்பாக அரசியல் களத்தை தாண்டி சினிமாவிலும் திமுகவின் பிரச்சாரம் மிகுதியாகவே இருந்தது. கட்சி தொடங்கிய சில ஆண்டுகளிலேயே பொது தேர்தல் வந்துவிட்டது. தேர்தல் பாதையை விரும்பாத பெரியாரிடமிருந்து பிரிந்து வந்த அண்ணா என்ன செய்ய போகிறார் என்ற பெருங்கேள்வி அப்போது எழுந்தது. ஆனால் அண்ணாவோ மிகவும் சாமர்த்தியமாக ஒரு காரியத்தை செய்தார். திமுகவின் உயிர் நாடி கொள்கையான திராவிட நாடு கொள்கையை ஏற்பதாக கையெழுத்திடுவோருக்கு ஆதரவு தருவோம் என்றார். அதை கம்யூனிஸ்டுகள் ஏற்கவில்லை. ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மட்டும் ஆதரவளித்துவிட்டு தேர்தலில் போட்டியிடுவதை தவிர்த்தார் அண்ணா. தேர்தலின் முடிவில் விழுப்புரம் ராமசாமி படையாட்சியார், மாணிக்கவேல் நாயக்கர் போன்றோர் திமுக ஆதரவோடு வெற்றி பெற்றிருந்தார்கள். முதல் தேர்தல் முடிந்த கையோடு திமுகவை வளர்த்தெடுக்கும் காரியத்தில் முழுவீச்சோடு ஈடுபட்டார் அண்ணா. அதற்கான களத்தை பிரதமர் நேருவும் முதல்வர் ராஜாஜியும் உருவாக்கி கொடுத்தனர். ஆம், தமிழகத்து ரயில் நிலையங்களில் உள்ள பெயர் பலகைகளில் எல்லாம் இந்தி எழுத்துக்கள் அதிக அளவில் இருந்தன. ஆதிக்க மனப்போக்கின் அடையாளமாக கருதப்படும் இந்தி எழுத்துக்களை அழிக்கும் போராட்டத்தை அறிவித்தார் அண்ணா. அந்த போராட்டம் முடிவதற்குள் அடுத்த போராட்டத்துக்கு செல்ல வேண்டிய சூழலை உருவாக்கியிருந்தார் ராஜாஜி. புதிய கல்வித் திட்டத்தை அறிமுகம் செய்தார் முதலமைச்சர் ராஜாஜி. அதன்படி மாணவர்கள் அரை நாள் மட்டும் பள்ளியில் படித்துவிட்டு மீதமுள்ள அரை நாளில் தகப்பன் செய்யும் தொழிலை கற்க வேண்டும். அரை நாள் கல்வி திட்டம் என்று அரசாங்கம் சொன்னாலும் அதனை வர்ணாசிரமத்தை வலியுறுத்தும் குலக்கல்வி திட்டம் என்று எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்தன. இந்த சமயத்தில் குலக்கல்வி திட்டத்தோடு வேறு இரண்டு பிரச்சனைகளையும் தீவிரப்படுத்தினார் அண்ணா. ஒன்று, திருச்சி அருகே உள்ள டால்மியாபுரம் என்ற ஊரின் பெயரை கள்ளக்குடி என்று பெயர் மாற்றுவது. மற்றொன்று, பெரியாரை விமர்சித்த நேருவுக்கு கருப்பு கொடி காட்டுவது. ஆக மூன்றையும் சேர்த்து மும்முனை போராட்டமாக அறிவித்தார் அண்ணா. திமுகவின் வரலாற்றில் இந்த மும்முனை போராட்டம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு முன்பே அண்ணா உள்ளிட்ட தலைவர்களை கைது செய்து வழக்கு தொடுத்தது ராஜாஜி அரசு. ஆனாலும் கூட மும்முனை போராட்டம் வீரியத்தோடு நடைபெற்றது. அதன் தாக்கம் காங்கிரஸ் கட்சிக்கு உள்ளேயும் எதிரொலித்தது. புதிய கல்வி திட்டத்தை திரும்ப பெறுமாறு காமராஜர் உள்ளிட்ட தலைவர்கள் முதலமைச்சர் ராஜாஜியிடம் கோரிக்கை வைத்தனர். நெருக்கடி முற்றியதை அடுத்து உடல் நலனை காரணம் காட்டி முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகினார் ராஜாஜி. அவருக்கு பதிலாக முதல்வரான காமராஜ் குலக்கல்வி திட்டத்தை திரும்ப பெற்றார். குலக்கல்வி திட்டத்தை ரத்து செய்த காமராஜருக்கு குடியாத்தத்தில் நன்றி செலுத்த விரும்பினார் அண்ணா. ஆம், குடியாத்தம் தொகுதி இடைத்தேர்தலில் காமராஜரை எதிர்த்து வேட்பாளரை நிறுத்தாமல் அவருக்கே ஆதரவளித்தார் அண்ணா. அண்ணாவின் ஒவ்வொரு செயல்பாடும் ஆளுங்கட்சியினரை மட்டுமின்றி சொந்த கட்சிக்காரர்களை வியப்பில் ஆழ்த்தியது. அதில் ஒன்றுதான் தான் வகித்து வந்த பொதுச் செயலாளர் பதவியை நெடுஞ்செழியனுக்கு விட்டு தந்தது.
வேறெந்த தலைவருக்கும் வராத இந்த துணிச்சலுக்கு காரணம் அண்ணாவின் தன்னம்பிக்கை. முதல் தேர்தலில் விலகி நின்ற திமுக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் களமிறங்க தயாரானது. அந்த முடிவை கூட கட்சியின் நிர்வாகிகள் மட்டத்தில் எடுக்காமல் கட்சியின் மாநாட்டை கூட்டி தொண்டர்கள் மத்தியில் வாக்கெடுப்பு நடத்தி தேர்தலில் போட்டியிட தயாரானார் அண்ணா. புத்தம் புதிய கட்சியாக இருந்தபோதும் தேர்தல் அறிக்கை வெளியிட்டு தேர்தலை சந்தித்தது திமுக. அந்த தேர்தலில் அண்ணா காஞ்சிபுரத்தில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டார். அந்த தேர்தலில் திமுக பதினைந்து தொகுதிகளை கைப்பற்றியது. அண்ணா, அன்பழகன், கருணாநிதி, சத்தியவாணிமுத்து, பாவு சண்முகம் உள்ளிட்டோர் சட்டமன்றத்துக்குள் நுழைந்தனர். அண்ணாவுக்கு கிடைக்க வேண்டிய பிரதான எதிர்க்கட்சித் தலைவர் தகுதி நூலிலையில் தவறியது. என்றாலும் மிகுந்த நம்பிக்கையோடு எதிர்க்கட்சி அரசியலை கையில் எடுத்தார் அண்ணா. சட்டமன்றத்தில் அரசின் நலத்திட்டங்களை ஆதரித்து எதிர்க்க வேண்டியவற்றை காட்டமாக எதிர்த்து செயல்பட்டார் அண்ணா. அதேபோல சட்டமன்றத்துக்கு வெளியே கொள்கை வழி போராட்டங்களையும் மக்கள் பிரச்சனைகளையும் முன்னெடுக்க வழிகாட்டினார். அந்த போராட்டங்கள் மக்கள் மத்தியில் திமுகவின் மீதான நம்பிக்கையை அதிகரித்தன. அதற்கான உதாரணம்தான் காலங்காலமாக காங்கிரசார் வசம் இருந்த சென்னை மாநகராட்சி திமுகவின் வசம் வந்தது. அண்ணாவின் தலைமைக்கு அடுத்தடுத்து வெற்றிகள் வந்தபோது கட்சிக்குள் கலகக்குரல்கள் முளைத்தன. குறிப்பாக ஈ வே கே சம்பத், கருணாநிதி இடையே மோதல்கள் வந்தபோது தனது அன்பு ஆளுமையை கொண்டு மோதல்கள் வெடிக்காமல் பார்த்து கொண்டார் அண்ணா. உதாரணமாக கட்சியின் பொதுச் செயலாளர் பதவிக்காக ஈ வே கே சம்பத், கருணாநிதி இடையிலான மோதலை தடுக்க தானே பொதுச் செயலாளர் பதவியை ஏற்று அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தார் அண்ணா. இடைப்பட்ட காலத்தில் மத்திய அரசின் இந்தி திணிப்பு முயற்சிகளுக்கு எதிராக போராட திமுகவை கூர்தீட்டி அனுப்பினார் அண்ணா. திமுக போராட்டம் நடத்தினால் அரசு கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்று முதலமைச்சர் காமராஜ் எச்சரித்த போது திமுகவில் மூவாயிரத்து முன்னூறு கிளைகள் இருக்கின்றன, மூன்று லட்சம் தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்றார் அண்ணா. அதன் அர்த்தம் வெளிப்படையானது. திமுகவில் நீர்பூத்த நெருப்பாக இருந்த ஈ வே கே சம்பத் கருணாநிதி மோதல் அறுபதுகளின் ஆரம்பத்தில் அதிரடியாக வெடித்தது. குறிப்பாக வேலூர் பொதுக்குழுவை தொடர்ந்து திமுகவிலிருந்து வெளியேறினார் ஈ வே கே சம்பத். அந்த விலகல் அண்ணாவின் மனதை காயப்படுத்தியது. திமுக முதன்முறையாக பிளவை சந்தித்த தருணத்தில் பொது தேர்தலை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் உருவானது. வழக்கம் போல தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டு தேர்தலை சந்தித்தார் அண்ணா. திமுகவின் பிரச்சார பீரங்கிகளாக Anna, M G R, Karunanidhi, S S R என்று பலரும் களப்பணி ஆற்றினர். காங்கிரஸ் ஆட்சியில் ஏற்பட்ட குளறுபடிகளை எல்லாம் வீதிக்கு வீதி பேசினர். அது தேர்தல் முடிவில் எதிரொலித்தது. கடந்த முறை பதினைந்து இடங்களை கைப்பற்றிய திமுக இந்த முறை ஐம்பது இடங்களில் வென்றது. ஆனால் அந்த வெற்றி கொண்டாட்டத்துக்கு தடையாக அண்ணாவின் தோல்வி அமைந்தது.
காஞ்சிபுரத்தில் போட்டியிட்ட அண்ணாவை தோற்கடிக்க காங்கிரசும் காமராஜரும் வியூகம் வகுத்திருந்தனர். அதன் பலனாக காங்கிரஸ் வேட்பாளர் நடேச முதலியாரிடம் தோல்வியடைந்தார் அண்ணா. அந்த தேர்தல் குறித்து காஞ்சிபுரத்து தேர்தல் ரகசியம் என்று தனி புத்தகமே எழுதியிருந்தார் அண்ணா. ஐம்பது எம்எல்ஏக்களை பெற்று பிரதான எதிர்கட்சியாக மாறிய திமுக தலைவன் இல்லாத படையாகவே சட்டமன்றத்துக்குள் நுழைந்தது. என்றாலும் சட்டமன்றத்துக்கு தேர்வாகாத அண்ணாவை நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு அனுப்பியது திமுக. நாடாளுமன்றத்தில் கன்னி உரை நிகழ்த்திய அண்ணா, நான் திராவிட இனத்தைச் சேர்ந்தவன் என்று பெருமிதத்தோடு சொன்னார். இந்த அறிமுகம்தான் டெல்லி தலைவர்களுக்கு வியப்பையும் விமர்சனத்தையும் சேர்த்தே எழுப்பின. பிரிவினை பேசும் அண்ணாவின் திமுக ஐம்பது இடங்களில் வெற்றி பெற்றிருப்பது பேரபாயம் என்று கருதினர். இந்த பின்னணியில் சீனாவுடனான யுத்தத்தை அடிப்படையாக வைத்து பிரிவினை தடுப்பு மசோதாவை கொண்டு வந்தது நேருவின் அரசு. இந்தியாவை பிரிக்க வேண்டுமென்றோ திராவிட நாடு தனியாக பிரிய வேண்டுமென்றோ முழக்கங்களை எழுப்புவது புதிய மசோதாவின் மூலம் தடை செய்யப்பட்டது. திராவிட நாடு தனிநாடாக பிரிய வேண்டும் என்பதுதான் திமுகவின் உயிர்நாடி கோஷம். அண்ணா முன்வைத்த ஆகப்பெரிய கொள்கை முழக்கம். இனி அதை முழங்கினால் திமுகவை தடை செய்யப்படும் என்ற சூழல் உருவாகியது. சட்டத்தின் துணை கொண்டு திமுக மீது தொடுக்கப்படும் தாக்குதலில் இருந்து காத்துக்கொள்ள திராவிட நாடு கொள்கையை ஒத்திவைத்தார் அண்ணா. அதற்கு பதிலாக அண்ணா கொடுத்த அடுத்த கொள்கை முழக்கம்தான் மாநில சுய ஆட்சி. அதிகார பங்கீட்டுக்கு வழிவகை செய்யும் வகையில் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்தார் அண்ணா. பிரிவினை மசோதாவின் வழியாக திமுகவுக்கு தடைக்கல் போடப்பட்டிருந்த சூழலில் திமுகவின் அடுத்த கட்ட நகர்வுக்கான பாதையை திறந்து வைத்தது மத்திய அரசு. ஆட்சி மொழி மசோதா என்ற பெயரில் புதிய மசோதாவை கொண்டு வந்தது. அதன்படி இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து முதல் இந்தி மொழி மட்டுமே இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருக்கும். இந்திக்கு துணையாக ஆங்கிலத்தை பயன்படுத்தலாம். இந்த அரசின் இந்தி திணிப்பு முயற்சிகளுக்கு சிகரம் வைத்த உத்தரவு என்று விமர்சித்த அண்ணா போராட்ட அறிவிப்பையும் வெளியிடத் தவறவில்லை. மத்திய அரசின் இந்தி திணிப்பு முயற்சிகளுக்கு எதிராக தமிழகம் கிளர்ந்தெழுந்தது. மாணவர்கள் களமிறங்கினர். எத்தனை தீக்குளிப்புகள், எத்தனை தற்கொலைகள், எத்தனை உயிர்ப்பலிகள். கீழப்பழவூர் சின்னசாமி தொடங்கி ஏராளமான இளைஞர்கள் தீக்குளித்தும் நஞ்சருந்தியும் மரணம் அடைந்தனர். காவல்துறையின் தாக்குதல் காரணமாகவும் பலர் மரணம் அடைந்தனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ற பெயரில் அண்ணா உள்ளிட்ட தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். ஒரு பக்கம் திமுக தொண்டர்கள் கைதாகி கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் மாணவர்கள் போராட்டக் களத்துக்கு வந்தனர். மாணவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு அளவுக்கு அடக்குமுறையை ஏவியது காங்கிரஸ் அரசு. அதிர்ந்து போன அண்ணா போராட்டத்தை கட்சிகளிடம் ஒப்படைத்து விடுமாறு மாணவர்களுக்கு அக்கறையோடு கோரிக்கை விடுத்தார். இதனை புரிந்து கொண்ட மாணவர்கள் மட்டும் விலகி நின்றார்கள். மற்றவர்கள் களத்திலேயே இருந்தனர். விளைவு, அவர்கள் மீதான அடக்குமுறை அதிகரித்தது. இதில் வியப்பு என்னவென்றால், போராட்டத்தில் இருந்து மாணவர்களை விலகச் சொன்ன அண்ணாவையும் திமுகவையும் தான் ஆட்சியாளர்கள் கடுமையாக விமர்சித்தனர்.
மாணவர்களை போராடத் தூண்டுவதும் வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபடுவதும் திமுகவே என்று சொன்னதோடு அத்தனைக்கும் அண்ணாவின் ஆசீர்வாதம் உண்டு என்றும் விமர்சனம் செய்தனர். அந்த குற்றச்சாட்டுகளை அண்ணா நிராகரித்து விட்டார். என்றாலும் ஐம்பது நாட்களுக்கு மேலாக நடந்த மொழிப்போராட்டம் மெல்ல மெல்ல முடிவுக்கு வந்தது. மொழிப்போர் ஏற்படுத்திய வெப்பத்துக்கு மத்தியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் பொது தேர்தல் வந்தது. காங்கிரஸ் என்ற ஆகப்பெரிய ஆளுங்கட்சியை எதிர்த்து களமாட புதிய தேர்தல் உத்திகளை கையாண்டார் அண்ணா. சித்தாந்த ரீதியாக வெவ்வேறு திசைகளில் இயங்கி வரும் கட்சிகள் பலவற்றையும் ஒற்றை புள்ளியில் இணைத்து மிகப்பெரிய தேர்தல் கூட்டணியை உருவாக்க தயாரானார் அண்ணா. இடதுசாரியான சிபிஎம், வலதுசாரியான ராஜாஜியின் சுதந்திரா, தமிழ் தேசியம் பேசும் மபொசி ஆதித்தனார், காயிதே மில்லத்தின் முஸ்லிம் லீக் என்று பலரையும் ஒரு குடையின் கீழ் திரட்டினார் அண்ணா. திமுகவை மையமாக வைத்து காங்கிரசுக்கு எதிராக மிகப்பெரிய அணி திரட்டலை சாதித்திருந்தார் அண்ணா. காங்கிரசின் ஒவ்வொரு திட்டத்திலும் உள்ள குறைபாடுகளை எடுத்துச் சொல்லி அவற்றுக்கான மாற்று திட்டங்களையும் தேர்தல் அறிக்கையில் வெளிப்படுத்தினார் அண்ணா. இவையெல்லாம் போதாதென்று திமுகவின் தேர்தல் பிரச்சார பீரங்கியாக எம்ஜிஆரை களமிறக்கினார். இதில் சோகம் என்னவென்றால், பரங்கிமலை தொகுதி திமுக வேட்பாளரான எம்ஜிஆருக்கும் நடிகர் எம் ஆர் ராதாவுக்கும் இடையே தேர்தல் நெருக்கத்தில் மோதல் வெடித்தது. வெறுமனே மோதல் மட்டும் வெடித்திருந்தால் பிரச்சனை ஏதும் வந்திருக்காது. துப்பாக்கியிலிருந்து தோட்டா வெடித்திருந்தது. ஆம், எம்ஜிஆர் சுடப்பட்டார். அது தமிழகம் முழுக்க அதிர்வலைகளையே ஏற்படுத்தியது. அது அனுதாப அலையாகவும் உருமாறியிருந்தது. போதாக்குறைக்கு காங்கிரஸ் ஆட்சியில் ஏற்பட்டிருந்த அரிசி பஞ்சத்தையும் விலைவாசி உயர்வையும் தீவிரமான தேர்தல் பிரச்சனையாக முன்வைத்தார் அண்ணா. திமுக ஆட்சிக்கு வந்தால் ரூபாய்க்கு மூன்று படி அரிசி லட்சியம், ஒருபடி நிச்சயம் என்றார் அண்ணா. வியப்பு என்னவென்றால், காங்கிரசுக்கு எதிராக மிகப்பெரிய வியூகத்தை வகுத்திருந்த அண்ணா ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடாமல் தென் சென்னை மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டார். ஆனாலும் தமிழக மக்கள் அண்ணாவின் திமுகவுக்கும் அதன் கூட்டணிக்கும் வெற்றியை கொடுத்து ஆட்சியில் அமர்த்தினர். பதவியேற்பதற்கு முன்னால் பெரியாரை நேரில் சந்தித்து ஆசி பெற்றுவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதியன்று தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அவரது அமைச்சரவையில் நெடுஞ்செழியன், மதியழகன், கருணாநிதி, சத்தியவாணிமுத்து உள்ளிட்டோர் இடம்பெற்றிருந்தார்கள். மக்களவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்த அண்ணா சட்டமன்ற மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். மெட்ராஸ் ஸ்டேட்டுக்கு தமிழ்நாடு என பெயர் சூட்ட வேண்டும், சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் தர வேண்டும் என்ற இரு கனவுகளையும் அதிகாரத்துக்கு வந்த கையோடு நனவாக்கிக் கொண்டார் அண்ணா. இரண்டாவது உலக தமிழ் மாநாட்டில் ராஜாஜி, காமராஜர், பக்தவச்சலம் என்ற மூன்று மாற்றுக் கட்சி தலைவர்களை மேடையேற்றி கௌரவப்படுத்தி அரசியல் நாகரிகத்தை அரங்கேற்றினார் அண்ணா. இந்தியா முழுக்க மும்மொழி கொள்கையை கடைபிடிக்க வேண்டும் என்று மத்திய அரசு சட்டத்தின் துணை கொண்டு கெடுபிடி செய்தபோது அதே சட்டத்தின் துணையோடு தமிழ்நாட்டில் இந்தியை தவிர்த்த தமிழையும் ஆங்கிலத்தையும் மட்டுமே கொண்ட இருமொழி கொள்கையை அமல்படுத்தினார் அண்ணா. அந்த முடிவைக் கண்டு ஆத்திரமடைந்து தமிழக அரசை மத்திய அரசு கலைக்கக்கூடும் என்ற வதந்தி பரவிய போது தமிழக அரசு கலைக்கப்பட்டால் அடுத்த நூறு அல்லது நூற்றி ஐம்பது நாட்களில் மத்திய அரசு கவிழ்ந்துவிடும் நிலைமை ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இப்போதே மத்திய அரசு வலுவில்லாமல் இருப்பது அவர்களுக்கே தெரியும். மத்திய அரசை கவிழ்க்க வேண்டும் என்று நினைப்பவர்களோடு நாங்களும் ஒத்துழைத்தால் நிலைமை என்னவாகும் என்று எச்சரிக்கும் தொனியில் பேசினார் அண்ணா. கிட்டத்தட்ட இதே சமயத்தில்தான் அதிர்ச்சியூட்டும் சம்பவம் ஒன்றும் நடைபெற்றது. அது நாகப்பட்டினம் அருகே உள்ள கீழவெண்மணி கிராமத்தில் நடந்த விவசாயிகள் படுகொலை. கூலி பிரச்சனை தொடர்பாக பண்ணையார்கள் விவசாயிகள் இடையிலான மோதலில் நாற்பத்தி நான்கு பேர் கொடூரமான முறையில் எரித்துக் கொல்லப்பட்டனர். ஜமீன் ஒழிப்பு சட்டத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பட்டா வழங்கியது, நில உச்சவரம்பு சட்டத்தை அமல்படுத்தியது, நலிந்த ஆலைகளுக்கு மத்திய அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியது, தொழிலாளர்கள் தினமான மே தினத்தை விடுமுறை நாளாக அறிவித்தது என விவசாய தொழிலாளர்களுக்காக பல நல்ல முயற்சிகளை எடுத்திருந்த போதும் கீழவெண்மணி படுகொலை அண்ணாவின் ஆட்சிக்கு ஒரு கரும்புள்ளியாகவே அமைந்தது. அண்ணா முதலமைச்சராக பதவியேற்றது முதலே அவரது உடல்நிலை மோசமாகிக் கொண்டே போனது. அமெரிக்கா சென்று மருத்துவ சிகிச்சை எடுத்து வந்தார். ஆனாலும் உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படவில்லை. ஆம், அண்ணாவுக்கு தரப்பட்ட மருத்துவ சிகிச்சைகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மூன்றாம் தேதி அன்று முழுமையாக தோல்வியடைந்தன. அந்த நொடியில் அண்ணா என்ற ஆகப்பெரிய சகாப்தம் முடிவுக்கு வந்தது.